ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்டுக்கு நான் எடுத்தது. அவருக்கு தெரியாமல் நான் எடுத்து வச்சுருக்கேன். சர்ப்ரைஸாக எடுத்து வச்சுருக்கேன். அவருக்கு நாளைக்கு பிறந்த நாள். அவர் வந்து இது வரைக்கும் 36 வயசாகுது அவங்களுக்கு நாளைக்கு. இது வரைக்கும் அவங்க எந்த பிறந்த நாளுமே கொண்டாடினது கிடையாது. ஃபஸ்ட்டு பர்த்டே கூட அவங்க கொண்டாடி இருக்க மாட்டாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க பிறந்த வருஷமே அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. மறு வருஷம் அவங்க அப்பா உடம்பு சரியில்லாமல் இறந்து போயிட்டாங்க. அந்த ஒரு ஏக்கத்துலேயே. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு பிறந்த நாளே கொண்டாடினது கிடையாது. அவங்க அண்ணன் வீட்டில் தான் வளர்ந்தது எல்லாமே. அப்படியே ரிலேட்டிவ் வீட்டில் அங்கங்கே சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி அவங்க வாழ்ந்தவங்க. ஸோ அவங்க உண்மையாகவே எனக்கு தெரிஞ்சு அவங்க பிறந்த நாள் கொண்டாடலை. மேரேஜுக்கு பிறகுமே வந்து எங்களோட ஃபேமிலி சுச்சுவேஷன், அடுத்தடுத்து வேலை, அது இதுன்னு நாங்கள் ஓடிட்டே இருந்ததுனால அவங்களுக்கு அதை யோசிக்கவே இல்லை. நானுமே அதை கொண்டாட நினைக்கல. வெட்டிங் டே அன்றைக்கின்னு மட்டும் நாங்கள் சாமி கும்பிட போவோம். இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, ஏப்ரல் 23 என்னோடய பர்த்டே, ஏப்ரல் 24 வந்து அவங்களோட பர்த்டே. என்னோடய பிறந்த நாள் எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் நான் செலிப்ரேட் பண்ணினேன். அப்புறம் அப்பா இறந்ததுக்கு பிறகு நான் விட்டுட்டேன். மேரேஜுக்கு பிறகு அப்படியே ஃபுல்லாக விட்டாச்சு. அதை பெருசாக எடுத்துக்கிறல. இன்னொன்று நான் இருக்கிறது வந்து கிராமம். அவங்க இங்கெல்லாம் பெரியவங்களுக்கெல்லாம் பிறந்த நாள் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்கவும் மாட்டாங்க. ஸோ இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு அவருக்கு தெரியாமல் அவரோட பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஏன்னா அவங்க அடிக்கடி இப்போ கொஞ்சம் ரீசெண்ட் டேஸாக என்ன சொல்லுவாங்கன்னா, நான் உங்களுக்கு பிறந்த நாள் வருதுங்க அப்படின்னு சொல்லுவேன். அப்போ சொல்லுவாங்க, உனக்கு எனக்கு பிறந்த நாளே நான் என்னப்பா இந்த வரேன் வரேம்மா. ரீசெண்ட் டேஸாக சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு பர்த்டே பிறந்த நாள்லாம் நான் எங்கே கொண்டாடி இருக்கேன்டா. உங்க பசங்கள்கிட்ட சொல்லுவாங்க, உன்னோட பிறந்த நாள் தான் நம்ம நீங்கள் எப்போப்பா பிறந்தீங்கன்னு கேட்பாங்க. சொல்லுவாங்க, டேட்டெல்லாம் சொல்லிடுவாங்க. அப்புறம் சொல்லுவாங்க, நான் உங்களுக்கு தான்டா பிறந்த நாள்லாம் கொண்டாடுவோம், எனக்கெல்லாம் கொண்டாடினது கிடையாதுடா. உங்கள் அம்மாவுக்கு கூட அப்பப்போ அவங்க அப்பா இருக்கிற வரைக்கும் கொண்டாடியிருக்கா போல், எனக்கு அது கூட இல்லைடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் நினச்சிட்டே இருந்தேன், சரி இல்லை இந்த வருஷம் என்ன கஷ்டம்னாலும் சரி, எவ்வளோ செலவாயிர போகுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவங்களுக்கு போயிட்டு ட்ரெஸ்ஸு எடுத்துகிட்டு வந்தேன். கரண்ட் போயிடுச்சு. பிளாக்கில் தான் எடுத்திருக்கேன். அவங்களுக்கு பிளாக் அண்ட் ஒயிட்னால் ரொம்ப பிடிக்கும். அடிக்கடி சொல்லுவாங்க, நல்லா ஒயிட் ஷர்ட் போடணும் பிளாக் அண்ட் ஒயிட்டில் அப்படின்னு. பிளாக் அண்ட் ஒயிட்டில் இது வரைக்கும் நான் எடுக்கலை. ஏன்னா பிளாக்கில் என்னத்தை போட்டு எடுக்கிறதுன்னு ஒவ்வொரு ஃபங்க்ஷனுக்கும் நினப்பேன். சரி இந்த தடவை வந்து சரி ஒயிட்டும் சேர்ந்து தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுலையுமே பிளாக் அண்ட் ஒயிட்டாகவே அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து கேக்குமே வந்து அவங்களுக்கு தெரியாமல் கேக்கும் வாங்கி வச்சுருக்கேன். கேக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் தெரியாது, பசங்களுக்குமே தெரியாது. சொன்னால் அவ்வளோதான். கேக்குமே அரை கிலோ வாங்கியிருக்கேன். வாங்கி இருக்குது. இன்னும் காலையில் தான் ஓப்பன் பண்ணணும். ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன்.
ஓகே, நாளைக்கு வந்து அவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டு அவங்களோட சந்தோஷம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஷூட் பண்ண முடியுமான்னு தெரியல, என்னென்னு பார்க்கலாம். மற்றபடி நான் உண்மையாகவே வீடியோக்காக சொல்லலை, நிஜமாவே இதை நான் ஏன் ஷூட் பண்ணுறேன், நான் கூட இதை ஷேர் பண்ண வேணாம் அப்படின்னு தான் நினச்சேன். நான் காலையிலே ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்துட்டேன், இதை ஷேர் பண்ண வேணாம்னு நினச்சேன். பட் இருந்தாலும் இந்த ஒரு அதாவது 36 வயசில் ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடுற ஒரே ஆள் அப்படின்னா என்னோடய ஹஸ்பண்டுன்னு சொல்லலாம். ஸோ எத்தனையாவது வருஷம் கழிச்சுனாலும் பார்க்கும்போது நான் செல்லில் எடுத்து வச்சுருந்தா கூட அது அழிஞ்சிரும். ஆனால் நான் யூடியூப்பில் அப்லோட் பண்ணேன் அப்படிங்கும்போது கண்டிப்பாக வந்து எவ்வளோ வருஷம் கழிச்சுனாலும் நமக்கு பார்த்துக்கறலாம், சந்தோஷப்பட்டுக்கறலாம் அப்படிங்கிறதுக்காக ஒரு ஸ்வீட் மெமரியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோவை நான் யூடியூப்பில் ஷேர் பண்ணுறேன். மற்றபடி பந்தாவா பிறந்தநாள் செலிப்ரேஷன் அப்படிங்கிற மாதிரி நான் எதுவுமே நினைக்கல. ரொம்ப யோசித்தேன் போடுவோமா வேணாமா அப்படிங்கிற மாதிரி. அதுக்கு பிறகு சரி, பசங்க வளர்ந்தா ஒரு நேரம் பார்ப்பாங்க, அவங்களுக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குமே, ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு ஒரே விஷயத்தில் தான் நான் ஷேர் பண்ணுறேன் நாளைக்கு. ஓகே, அப்புறமா வந்து கேக்கு கட் பண்ணுற வீடியோஸை காலையில் எப்படி என்னென்னு உங்களுக்கு நான் ஷூட் பண்ணி போடுறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அவங்களோட பர்த்டே வந்து 24, அடுத்து 4 மந்த்து, வருஷம் 24 அந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. ஃபஸ்ட்டு பர்த்டே கொண்டாடும்போது அது உண்மையாகவே ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருக்குது. காலையில் நான் அந்த டேட்டை கேக்குக்கு எழுதி கொடுக்கும்போது தான் அந்த டேட்டை நான் வாட்ச் பண்ணேன். 24/4/2024. அதே மாதிரி என்னோடய பிறந்த நாள் முந்தின நாள் ரெண்டு. எத்தனை பேருக்கு அந்த மாதிரி இருக்குது அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சிலருக்கு ஒரே நாளில் கூட பர்த்டே இருக்கலாம். எங்களுக்கு வந்து முந்தின நாள் எனக்கும், அடுத்த நாள் அவருக்கும். ஏப்ரல் 23 எனக்கும், ஏப்ரல் 24 அவருக்கும் அப்படிங்கிற மாதிரி அமைஞ்சிருக்கு. இன்னொன்று அந்த ஏப்ரல் 23 அப்போ தான் பார்த்திங்கன்னா எங்களுக்கு நிச்சயதார்த்தமும் நடந்துச்சு. அப்புறம் வெட்டிங் கல்யாணம் வந்து மே 22 நடந்துச்சு. என்னோடய பர்த்டே அப்போ தான் எங்களோட நிச்சயதார்த்தம் நடந்துச்சு. அதுவுமே ஒரு சந்தோஷமான தருணம் அந்த நேரம். திரும்பவும் சொல்கிறேன், வியூஸ்க்காகவோ யூடியூப்காகவோ நான் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே நான் ஷேர் பண்ணலை. இந்த வீடியோவாக இருக்கட்டும், எந்த வீடியோவுமே ஒரு ஸ்வீட் மெமரிஸாக எப்போவுமே அழியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நான் அப்படி ஒரு சேனல் ஆரம்பித்து ஒவ்வொரு விஷயத்தையுமே நான் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பார்த்திங்கன்னா வாழ்க்கை நம் கையில் அப்படிங்கிறது நம்மளோட சேனல். அந்த லோகோவை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு விஷயம் புரியும். யோசித்து பேசு, யோசித்து செலவு போய் நேரத்தை வீணாக்காதே. உண்மையாகவே அதை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் நான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பேன் என்னோடய லைஃப்பில்.
ஒரு நிமிஷம் டவுன் ஆனால் கூட அந்த விஷயத்த நான் யோசித்து என்னை நானே பூஸ்டப் பண்ணிக்கிடுவேன் உண்மையாகவே. சாரி ஃப்ரெண்ட்ஸ், நான் எதிர்பார்த்த மாதிரியே வந்து சொன்ன மாதிரியே அவங்களுக்கு நான் வந்து ட்ரெஸ்ஸை நைட்டு தான் கொடுத்தேன். ஏன் நைட்டு கொடுத்தேன் அப்படின்னா, ஒரு வேளை சட்டை அளவு அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு ஸ்டிச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் எல்லா சட்டையுமே. ஸோ அது அவங்க போட்டு பார்த்தா தான் எந்த அளவுக்கு பிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குமே அப்படிங்கிறதுக்காக ஆல்ரெடி நான் தைச்சி வச்சுருந்தேன். இருந்தாலும் அது சரியாக இருந்தால் தானே காலையில் அவங்க 6 மணிக்கெலாம் ஒர்க்கு போகணும். அப்போ டிரைவராக இருக்கிறனால இங்கே வீட்டிலேருந்து 6 மணிக்கெல்லாம் அவங்க கிளம்பணும். ஸோ வேகமாக காலையில் கிளம்புவாங்களே, அந்த டயத்தில் ஒரு வேளை கொஞ்சம் லூஸாக இருந்துச்சுன்னா டைட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நான் நைட்டே சர்ப்ரைஸாக சொல்லி கொடுத்துட்டேன். ட்ரெஸ் கவரோடு அப்படி வச்சு இந்தாங்க உங்களோட பர்த்டே கிஃப்ட், அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கொடுத்தேன். கொடுத்த உடனே அவங்க ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னா, ஏன் இப்போ இது கொண்டாடணும்னு என்ன இருக்குது, ஏன் இப்போ இதை போட்டு தேவையில்லாமல் செலவு பண்ணிட்ட லாஸ்ட்டு மந்த்தில் மாத கடைசியில் அப்படின்னு சொன்னாப்புல. அதோட நான் சொன்னேன், கஷ்டமும் கடனும் கஷ்டமும் காலத்துக்கு இருந்துகிட்டே தான் இருக்கும், அதுக்காக சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் மிஸ் பண்ணக்கூடாதுங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது என்னோடய சேவிங்ஸ் கொஞ்சம் இருந்துச்சு நீங்கள் கொடுக்குற காசில் அதை தான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதோட எடுத்து போட்டு பார்த்துட்டு, ஏன் ஒயிட்டில் எடுத்திருக்க, நான் சொல்லியிருக்கேன் ஒயிட் ஷர்ட் போடணும்னு, ஆனால் நாளைக்கு போட்டு போக முடியாது, நாளைக்கு ஏதோ ஆஃபீஸில் விசிட் இருக்காங்க, காரெல்லாம் நான் கழுவணும் துடைக்கணும், எனக்கு அது அழுக்காயிரும் கரையாயிருமே, நாளைக்கு எப்படி போட்டு போகிறது அப்படின்னு சொன்னாங்க. அடுத்து நான் சொன்னேன், பரவாயில்ல எதுனாலும் சரி போட்டுட்டு போங்க, அழுக்காக்கி கொண்டுட்டு வாங்க, பட் கரையாக்கி கொண்டுட்டு வந்துடாதீங்க, அழுக்குனா நான் துவைச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். அதுக்கு பிறகு கேக்கு கொடுத்தப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் பசங்களை சீக்கிரமாகவே கொஞ்சம் அவங்கள போட்டு எழுப்புனேன். நானுமே வந்து வேகமாக ரெடி ஆகிட்டு அவங்க எந்திரிச்சு ரெடியாக கிளம்பி எல்லாம் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா வண்டி ஸ்டார்ட் ஆகாமல் ஒரு மாதிரி ட்ரபுளாக இருந்துச்சு. அந்த ப்ரெஷர் டென்ஷன்லேயே அவங்க இருந்தாங்க. அதோட சரி, அதுக்கப்புறம் இந்த நேரத்தில் நான் செல்லை தூக்கிட்டு வீடியோ எடுக்கிற மாதிரி கேக்கு கொடுத்து செட் ஆகாதுங்கிற மாதிரி எனக்கே ஒரு மைண்ட் செட்டு தோணுச்சு. ஆனால் உண்மையாகவே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு ஸ்வீட் மெமரியாக இருக்கணும், அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்கணுங்கிறத ஷூட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் அது ஒரு ஆர்டிஃபிஷியலாக இருக்கும் மொபைலை வச்சுட்டு. ஏன்னா நம்மள்ட்ட வந்து எதுவும் ஸ்டாண்டு அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நான் அதில் ஏதாவது வச்சுட்டு அவங்கள கூப்பிட்டு கொடுத்துருப்பேன். கூப்பிட்டு வர சொல்லி கேக்கு கட் பண்ணுற இடத்துக்கு கரெக்டாக வாங்கன்னு கூட்டிகிட்டு வர சொல்லி காமிச்சிருக்கலாம். சாமி ரூம்குள்ளே வாங்களேன், இந்த சாமி ரூம்குள்ளே இதை எடுத்து வந்துட்டு போங்க ஏதாவது ஒன்று சொல்லியிருந்தா கூட அவங்க உள்ளே வந்திருப்பாங்க, டக்குன்னு பார்த்து இதாகிருப்பாங்க, ஷூட் பண்ணியிருப்பேன். ஆனால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. செல்லை கையில் வச்சுக்கிட்டு எப்படி எடுக்கிறதுன்னு எனக்கும் தெரியலை. ஆனால் நான் நேரடியாக நானும் என்னோடய பசங்களும் அவரோட அந்த ஃபேஸ் ரியாக்ஷன் நாங்கள் பார்த்தோம். எனக்கு இந்த ஜென்மத்தில் மறக்காது, கண்டிப்பாக அந்த மெமரி ஞாபகத்திலேயே இருக்கும். அந்த மாதிரி அவங்க வெளியில் வண்டி எடுத்துகிட்டு கிளம்புற நேரத்தில் ஸ்டார்ட் ஆகிருச்சு. அப்புறம் வண்டி அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் உள்ளே வந்துட்டு போங்களேன் அப்படின்னு சொன்னேன். ஏன் லேட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வர முடியாது, லேட் ஆகுது என்னென்னு சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. இல்லை, இந்த எனக்கு நேற்று பிறந்த நாளுக்கு நீங்கள் குங்குமம் வச்சு விடவே இல்லைல்ல, நேற்று சீக்கிரமாகவே ஆஃபீஸ் போயிட்டிங்க, எனக்கு இன்றைக்கி அதை மட்டும் வச்சுட்டு போங்க அப்படின்னு சொன்னேன். அதோட வேகமாக இறங்கி வந்தாங்க. பார்த்தா நான் ரெடியாக சாமி ரூமில் வந்து கேக்கை எடுத்து வச்சுருந்தேன். அதோட அவங்கள பார்த்துட்டு படக்குன்னு இப்படி எந்த ஒரு இதுவுமே இல்லை, ஒரு செகண்ட் அப்படியே ஸ்டன்னாகி நின்றாப்புல. அதுக்கப்புறம் சரி கேக்கை கட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அதோட சரி லேட்டாக வேறு ஆகுதே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்களுக்கு மனசுக்குள்ளே சந்தோஷங்கள் இருந்தாலும் வெளியில் அதை பெருசாக காட்டிக்கல. அதை உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக சந்தோஷமாக நாங்கள் இந்த ஒரு மூமெண்ட்டை வந்து நகர்த்தினோம். அதை அவங்கக்கிட்ட ஷேர் பண்ணுறது எனக்கு இன்னுமே ஹாப்பியாக இருக்குது. மறக்க முடியாத ஒரு தருணம், மறக்க முடியாத ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று, இன்றைக்கி வந்து ரொம்ப ஸ்பெஷலான டே, 24/4/2024. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஒரு 4 4ன்னு வர்ற இந்த ஸ்பெஷலான டேயில் அவரோட பிறந்த நாளை ஃபஸ்ட்டு பர்த்டே செலிப்ரேட் பண்ணதில் எனக்கும் ஹாப்பியாக இருக்குது. Okay, thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.